ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போது நம்ம போய் கிச்சன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள கிச்சன், அது வீட்டில் யூஸ் பண்ணுற கிச்சன் எப்படி வச்சுருக்காங்க, எவ்வளோ அழகாக ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறது தான். ஃப்ரிட்ஜ் டோரை ஓப்பன் பண்ணி நம்ம இப்போ பார்க்குறோம். ஃப்ரிட்ஜரில் வந்து கதவு இல்லை. கதவு இல்லாதது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து மின் கதிர் வந்து மற்ற பொருட்களையும் கேடு கொடுக்கும். சில இடத்துல கரண்ட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தவறை யாரும் செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜரில் கதவு இல்லாதது ரொம்ப பெரிய விஷயந்தான். இவங்க சின்ன விஷயம் நினச்சிட்டு இருக்காங்க. பால் பாக்கெட்டு, குடிக்கிற தண்ணி, தூக்கி எறிகிற வாட்டர் கேனில் வச்சுருக்காங்க. புளிச்சு போன மாவு, புளிச்சு போன பால் நல்லா தான் இருக்கும் போல் சொல்கிறேன், விற்று போன மாவு, புளிச்சு போன பால் வச்சுருக்காங்க. காய்கறி கவரில் வச்சுருக்காங்க, கண்ணாடி பாக்ஸில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வைப்ஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தோம்னா, என்னது, அத்திப்பழம். அத்திப்பழம்லாம் வெளியே வைக்கலாம், ஆனால் எதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்கன்னு தெரியல. எலி ப்ராப்ளத்துக்காண்டி வச்சுருக்காங்க போல். இது ஃப்ரிட்ஜா இல்லை மெடிக்கல் ஷாப்பான்னு தெரியல. இதில் வந்து நெகப்பாலிஸு, மருந்துகள், அப்புறம் வந்து இந்த நூடுல்ஸ்லாம் வாங்கினா ஃப்ரீயாக தருவாங்க. இதெல்லாம் எதுக்கு சேர்த்து வச்சுருக்காங்கன்னு தெரியல. பாதாம், பஞ்சாமிர்தம், முட்டை கூடு ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஆனால் முட்டையை வந்து கல்லை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் தான் முட்டையை தருவாங்க. அதனால் முட்டையை வந்து இப்படி ஓப்பனிங்கில் வச்சுருக்காங்க. இது ரொம்ப தவறான விஷயம் உணவு பழக்க வழக்கத்துக்கு. ஃப்ரிட்ஜை எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கணுமோ அவ்வளோ நீட்டாக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு காமெடிக்காண்டி போடலை வீடியோ, வந்து இது எப்படி வச்சுருக்காங்கன்றதுக்காண்டி தான் நான் இப்போ வீடியோ காட்டுறேன். சரி, ஓகே, இவங்க ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு இவங்களாம் நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இது தவறான முறையில் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறாங்க. சரி, ஓகே, நம்ம இதை அமர்த்திடலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடை ரேட் வந்து எவ்வளோ ஜாஸ்தி விலைன்னு காட்டுறேன். 111 ரூபா போட்டிருக்கு இந்த கூடையோட ரேட்டு. ஆனால் அதுக்கு மேலே வந்து தோல் உரிச்சப்பட்ட வாழைப்பழம் யார் கெட்டு போயிருக்கு, தூக்கி போடணும். அப்புறம் ஆரஞ்சு பழம், இதுக்கு ஒரு கேடு இந்த பூ வச்சுருக்குறாங்க. ஓகே, சும்மா எளிமையான குடும்பம் தான். பாத்திரம் விளக்க வேண்டியதாக இருக்குது. ஓரளவு நீட்டாக தான் இருக்குது. தப்பு சொல்கிறதுக்கு எதுவுமே வேலை இல்லை. கிச்சன் முடிஞ்ச அளவுக்கு நீட்னஸ் பண்ணியிருக்கிறாங்க, நீட்டாக வச்சுருக்குறாங்க. போதுமென்ற மனமே வந்து இறைவன் சொன்னது. அதனால் வந்து எந்த ஒரு ஆடம்பரம் அலப்பறம் இல்லாமல் வீடுகளை அழகாக வச்சுருக்குதுங்க. இப்போ உள்ள நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி இடைப்பட்ட கால அவகாசங்களில் கிடைச்சதில் இந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டினது. இது தலைவாசல். தலைவாசலில் பார்த்திங்கன்னா, இந்த எங்கே போனாலும் இந்த கடற்கரையில் இந்த சூவி வாங்குற பழக்கம் இருக்குது. ஃபர்தா ஃபுல்லாகவே ஃபர்தா போட்டு தான் இருக்கும்.
இப்போ நம்ம கிச்சனை முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஹால் போகிறோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா இது கிச்சன், இது ஹால், அவ்வளோதான். டவுனுக்குள்ளே மதுரையில் இப்படி தான் வீடுகள். அங்கே டிவி, அதுக்கு மேலே வந்து படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அலமாரி வந்து இதுதான். மீன் தொட்டி, கூலரு. வீட்டுக்கும் டிவிக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு டிவி, அவ்வளோ பெரிய டிவி வாங்கி வச்சுருக்காங்க. படுக்கையை தூங்கினோடனே நம்ம இங்கே எடுத்து வச்சிடணும். பெரிய பெரிய வீட்டுகளில், இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே பெட்டு அப்படியே தான் கிடக்கும், மடிச்சிக்க தேவையில்லை. அந்த பக்கத்து அப்படியே போனீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பால்கனி. பகலில் இன்னும் வீடியோ நல்லா வந்திருக்கும். ஒரு வழியாக லைட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த இருக்கிற இடத்துக்குள்ளே நர்சரி பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், குளம், இங்கே வாஷிங் மிஷின் துவச்சிக்கலாம். அந்த பக்கத்து வந்து பெட்ரோல் பங்க்கு, அது ரோடு புறம். இங்கே ஒரு கிளி கூண்டு. பால்கனி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. எனக்கு உண்மைக்கே அந்த பால்கனி வீடு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து இது ரொம்ப காஞ்சதாக வச்சுருக்காங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. கீழே பாருங்கள், இது வீட்டோட கீ வீடு. அங்கேயே வந்து செடி மிளகாலாம் இருக்குது. அங்கே தண்ணி பிடிக்கிற கேனு, அது அம்மா வீடு, கீ வீடு. சந்து கிடைக்கிற இடத்துல ஏதாவது ஒரு செடி போட்டு, எங்கள் வீட்லேயும் பரவாயில்ல, இயற்கையை பாதுகாக்கிறாங்க. ஆமாம், மணி பிளான்ட் பாருங்க. இது வந்து பசலிக்கீரைன்னு சொல்லுவோம். உண்மைக்கு நான் இத்தனை நாள் வந்திருக்கேன் போயிருக்கேன், இந்த மணிக்கு கீரையெல்லாம் கவனிக்கலை. பசலிக்கீரை பால்கனியில் வச்சு வளர்க்குது, ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. எங்களுக்கு எவ்வளோ சௌகரியமாக இடம் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த இயற்கை செடி கொடியெல்லாம் வளர்க்க மாடிக்கு போக முடியாது எனக்கு அவ்வளோவா. அதனால் வந்து இதில் ஆர்வம் காட்டல. ஆனால் காட்டணும்னு இப்போ ஆசைப்பட்றேன். பாருங்கள், சின்ன சின்ன சட்டியில் கூட ஓமவல்லி இலை, மணி பிளான்ட்டு, கருவேப்பிலை, காந்தாரி, பச்சை மிளகா, என்னென்னமோ செடி எங்கள் வீட்டில் வச்சுருக்காங்க. பாவக்காய். உண்மைக்கு நான் இத்தனை நாள் வந்திருக்கேன் போயிருக்கேன், இதை நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்த்ததில்ல. எங்கள் வீட்டிலேருந்து அடுத்து ஒரு நிலம் கொஞ்சம் காலியாக இருக்குது. அங்கே பாருங்கள் எவ்வளோ பூத்து குலுங்குற வேப்ப மர காற்று நல்லாயிருக்கும். காலையில் இன்னும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இப்போ தான் டைம் கிடச்சிச்சு இதெல்லாம் இன்றைக்கி கவனிக்கிறதுக்கு. பக்கத்தில் வந்து காலி கிரவுண்டு, ஒரு அரச மரம் கூட வருது அந்த செவத்துல இருந்து.
நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து பெட்ரோல் பங்க்கு எப்போவுமே ஜெகஜோதியாக இருக்கும் டவுனுக்குள்ளே. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து 7 மணிக்கு ஊர் அடங்கிரும். சத்தம் பார்த்தீங்களா? இதுக்குள்ளேயே தான் குழந்தைங்க விளையாட்டுக்கணும், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம ஊர் கிராமம்னா பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு இடம் கிடைக்கும். இங்கே அப்படி இல்லை. விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்து ஃபோனை கையில் கொடுத்து இப்படியே உட்கார வச்சுக்குவாங்க. அஜு ஹாய் சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது.
இங்கே கேபிள் பாக்ஸ்லாம் இல்லை, ஒய்ஃபை. இப்போ எல்லார் வீட்லேயும் ஒய்ஃபை ஆகிப்போச்சு. இது வந்து ஒரு தடவை என் தம்பி நேபாள் போயிருந்தான், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தான் நேபாளில் இருந்து. அப்போ ஏன்டா ஒன்று வாங்கினேன் அப்படின்னு கேட்கும் போது, ஆமாம்
என்ன ஆக்குற இப்போ?
நேபாளிலேருந்து வேணுந்தது. இது ஒரு மணி கிளி.
என்னம்மா ஆக்குற? இட்லி என்ன ஆக்குனா? இட்லி
சரி ஒன்று தான் வேணுந்தனால நான் விட்டு வச்சுட்டு இல்லாட்டா நான் தூக்கிட்டு போயிருப்பேன்.
இட்லி அதுல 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 இட்லி எங்க இட்லி?
இது வந்து காற்றுல வந்து கிணி கிணி ஆடும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இட்லி இதுல இதுல இட்லி.
நேபாள் இவங்கெல்லாம் காலேஜ் டயத்தில் போயிருக்காங்க, அப்போ வாங்கினது. இன்னும் வச்சுருக்கான் ஞாபகமாக. முக்கியமான விஷயம் மக்களே, காலேஜ் போயிருக்கான்னு தான் சொன்னேன்.
இது என்ன ரொட்டி ஆக்குறீங்க?
ஆனால் அவன் படிக்க போகலை, காலேஜ் பிள்ளைங்களை இறக்கி விட போவான். ஆட்டோ வச்சுருக்கிறான். ஆமாம், அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். காலேஜ் பிள்ளைங்களை இறக்கி விட போவான் என் தம்பி.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான் நேபாளில் இருந்து இந்த மணி.
மூடு மூடு எல்லாம் மூடு எங்க? இந்த மூடி இதுக்கு, இந்த மூடி இதுக்கு,
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது.
இதுக்கு இந்த மூடி.
எப்போவுமே ஒரு பழைய பொருளுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு. மணியெல்லாம் பாருங்கள், அந்த ஊர் கைவண்ணம் செம்மையாக இருக்குது.
ம்.
இது வீட்டோட முன்பகுதி. மாடியில் வந்தோடனே படிக்கட்டு மேலே தான் இவங்க வந்து பீரோல்லாம் வச்சுருக்குறாங்க. இப்போ நான் மேலே போக முடியாது. வெளிப்புறத்தில் குளம். இந்த பிஸியான டயத்தில் கூட எனக்கு ஒரு டீ வந்திருக்குது. பெரும்பாலும் டீ குடிக்கிற பழக்கம் இல்லை, ஆனால் இப்போ வந்து டீ போட்டிருக்குறாங்க. ஓகே, நம்ம இந்த டீ வச்சுக்குவோம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு வேறு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி. இப்போ இது வந்து தலைவாசல். இது வந்து தலைவாசல் இங்கே இருக்குது, மாடிப்படிக்கு இது கீழே சந்து வீட்டு தான் கட்டியிருக்கோம். இங்கே எல்லாம் நெருக்க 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 வீடுங்க தான். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்கலாம், சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.